ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவர் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். அவற்றில் இது குறிப்பிடத்தக்க சுவாரஸ்யமான ஒரு அற்புதம். ஒரு முறை மகா பெரியவர் ஸ்ரீசைலத்தை நோக்கி பரிவாரங்களோடு யாத்திரை போயின்றிருந்தார். கர்னூலில் அவருக்கு வரவேற்பு கொடுத்தா. அங்கே ஒரு குட்டி பிரசங்கம் பண்ணினார். அதுக்கப்புறம் மேற்கொண்டு தன்னோட யாத்திரையை தொடர்ந்தார். அப்போ திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. மகா பெரியவா என்னவோ பல்லக்கில் தான் போயின்னு இருந்தார். இத்தனை பேர் மழையில் நினைஞ்சுட்டு இருக்கச்சே, நான் மட்டும் எப்படி பல்லக்கில் போகிறதான்னு நினைக்கிறார். அவ்வளவுதான், நானும் உங்களோட நடந்தே வருவேன்னு சொல்லி பல்லக்கிலேருந்து இறங்கிட்டார். எல்லாரோடையும் நடந்தே வர ஆரம்பிச்சிட்டார். மழை ரொம்ப வலுக்க ஆரம்பிச்சிடுத்து. அதுக்கு மேலே யாராலையும் நடக்க முடியல. பக்கத்தில் ஒரு சிவன் கோவில் இருந்தது. சரி, இந்த சிவன் கோவிலை தங்கிட்டு போகலாம்னு பெரியவா முடிவு பண்ணினார். பெரியவா அங்கே தங்குற விஷயம் தெரிஞ்சு கிராமத்து ஜனங்க எல்லாம் அவரை சூழ்ந்துண்டு, நீங்கள் எங்கள் கிராமத்தில் தங்கிட்டு தான் போகணும்னு அவளோட ஆசையை பெரியவா கிட்ட தெரிவிக்கிறார். அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு பெரியவரும் 21 நாள் இந்த ஊர்லேயே தங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டார். மகா பெரியவா தங்கிறதுக்காக ஊரில் ஒரு சத்திரம் தயார் பண்ணிட்டா. விறுவிறுன்னு கொட்டா போட்டாச்சு. மறுநாள் கார்த்தால மகா பெரியவர் பக்கத்தில் இருந்த புஷ்கரணியில் ஸ்நானம் பண்ணிட்டு பூஜைக்கு தயாராயிட்டார். ஆனால் காரியஸ்தருக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. அந்த ஊரில் எங்கே தேடியும் வில்வமே கிடைக்கல. எல்லா இடத்துலையும் தேடிட்டாங்க, வில்வம் கிடைக்கவே இல்லை. தினமும் மகா பெரியவர் வில்வத்தால் சந்திரமௌலீஸ்வரருக்கு பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடுவார். வில்வம் கிடைக்காததுனால மகா பெரியவரால் சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை நடத்த முடியல. அதனால் சாப்பிடாம ஒரு பாறையில் தவத்தில் உட்காந்துட்டார். காரியஸ்தருக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை. ஜமீன்தார்கிட்ட போய் கேட்குறார். அழாத குறையாக கெஞ்சுறார். ஜமீன்தார் தன்னோட ஆட்களை எல்லாம் எல்லா இடத்துக்கும் அனுப்பி எங்கே வில்வம் கிடைச்சாலும் கொண்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறார். ஆனால் எங்கே தேடியும் வில்வம் கிடைக்கல. அப்போ மணி 11:30 இருக்கும். இன்னும் வில்வம் வரல. சந்திரமௌலீஸ்வரருக்கு பூஜை நடக்கவே இல்லை. மகா பெரியவர் சாப்பிடவும் இல்லை. இன்னும் 20 நாள் வேற இங்கே இருக்கணுமே, என்ன பண்ண போகிறோம்னு எல்லாரும் திகைச்சு போய் நிற்கிறப்போ மகா பெரியவர் கண் திறந்து பார்க்குறார். அவர் முகத்தில் ஒரு சின்ன புன்னகை. காரணம் என்னன்னா, தூரத்தில் அந்த மடத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன் தலையில் ஒரு பெரிய கூடை நிறைய பச்சை பசேல்னு வில்வத்தை வேக வேகமாக எடுத்துட்டு ஓடி வரான். மகா பெரியவருக்கு பயங்கர சந்தோஷம். யார் இவ்வளவு ஸ்ரத்தையாக வில்வதளம் பறிச்சிருக்கா? இவ்வளவு நேரம் இவ்வளவு ஆட்கள் தேடி கூட கிடைக்காத அந்த வில்வம் யாருக்கு எப்படி கிடைச்சிது? ஆச்சரியப்பட்டுட்டு பூஜையை ஆரம்பிக்கிறார். பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. எல்லாருக்கும் பிரசாதமும் கொடுத்தாச்சு.
சரி, யார் வில்வம் கொண்டு வந்தாலும் அவளை கூப்பிடுங்க அப்படின்னு பெரியவா சொல்கிறார். இந்த வில்வத்தை யார் கொண்டு வந்ததுன்னு யாருக்குமே தெரியல. யாரோ ரகசியமாக வச்சுட்டு யாருன்னு சொல்லாமையே போயிருக்கா. மறுநாள் இதே மாதிரி பூஜை ஆரம்பிச்சுது. அதே மண்டபத்தில் தூண் பக்கத்தில் கூடையில் வில்வதளம் இருந்தது. தினமும் யார் இப்படி ரகசியமாக வந்து பூஜைக்கு வில்வத்தை எல்லாம் வச்சுட்டு போகிறா? எல்லாருக்குமே ஒரு அதிசயம், ஆச்சரியம். சரி, இன்னைக்கு மறைஞ்சிருந்து யார் அதை கொண்டு வரான்றதை நாம் பார்க்கணும் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணினா. மறுநாள் அதே மாதிரி பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி ஒளிஞ்சின்றிருந்து பார்க்குறா. மறுநாள் அதே மாதிரி பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தூரமாக ரெண்டு கைகள் கூடை நிறைய வில்வத்தை வச்சுட்டு வேகமாக நகர பார்த்துது. காரியஸ்தர் பிடிச்சிட்டார். பார்த்தா ஒரு சின்ன பையன், அவனுக்கு ஒரு 12 வயசு இருக்கலாம். பையன் தலையில் குடுமி, ஒரு அழுக்கு வேஷ்டி. தெய்வம் உள்ளே இருக்கு, உனக்காக காத்துன்ருக்கு, உள்ளவான்னு காரியஸ்தர் கூப்பிடுறார். நான் குளிச்சுட்டு நெத்திக்கு விபூதி இட்டுண்டு நல்ல வேஷ்டி கட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டான். அதே மாதிரி மத்தியானம் 3 மணிக்கு வெள்ளை வேஷ்டி, நெத்தி நிறைய விபூதி, தலை வாரிண்டு அந்த பையன் பயபக்தியோட பெரியவாளை பார்க்க வந்தான். ஓரமாக நின்றுட்டு இருந்த அந்த பையனை பார்த்து, நீ யாருப்பா, உன்னோட பேர் என்னன்னு மகா பெரியவா கேட்குறார். என் பேர் புரந்தர கேசவனுங்கய்யா அப்படின்னு தமிழில் சொல்கிறான் அந்த பையன். நன்னா தமிழ் பேசுறியே, எப்படி கத்துண்ட அப்படின்னு பெரியவா கேட்குறார். அதுக்கு அந்த பையன், எங்கள் அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு. அம்மா 2 வயசுலேயே போயிட்டாங்க. நாங்கள் எல்லாம் மதுரை பக்கம். எனக்கு 6 வயசு இருக்கும்போதே நாங்கள் எல்லோரும் இங்கே வந்துட்டோம். எனக்கு ஜமீனில் மாடு மேய்க்கிற வேலை. நான் பள்ளிக்கூடம் எல்லாம் போலிங்க. அப்பா எனக்கு நல்லா பாட்டு சொல்லி கொடுத்துருக்காரு, நல்லா பாடுவேன். தியாகராஜ சாமி பாட்டுன்னா எனக்கு ரொம்ப உசுறு. இது எல்லாமே எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அவரும் 2 வருஷத்துக்கு முன்னாடியே காலமாயிட்டாரு. நான் தான் இப்போ ஜமீனில் மாடு மேய்ச்சின்னு இருக்கேன்னு சொல்கிறான். சரி, இந்த ஊரில் வில்வமே கிடையாதாமே, உனக்கு மட்டும் எப்படி கிடைச்சிதுன்னு மகா பெரியவா கேட்குறார். இங்கேருந்து 4 மலை தாண்டி ஒரு அடிவாரத்தில் மாடு மேய்க்கிற இடத்துல ஒரே ஒரு வில்வ மரம் இருக்குது. எங்கள் அப்பா ஒரு தடவை மாடு மேய்க்கும் போது அந்த மரத்தை காமிச்சு என்கிட்ட சொன்னார், புரந்தரா இதை பார்த்துக்கோ, இதுக்கு பேர் தான் வில்வம், சிவனுக்கு ரொம்ப பிடிச்சிது, இதை வச்சு சிவனுக்கு பூஜை பண்ணினா சிவன் ரொம்ப சந்தோஷப்படுவார்னு சொன்னார். இங்கே வில்வம் கிடைக்கல, ஜமீன்தார் எல்லா பக்கமும் ஆள் விட்டு தேடுறாருன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் 4 மலை தாண்டி போய் அங்கேருந்து வில்வம் பறிச்சுட்டு வந்தேன். ஆனால் மாடு மேய்க்கிற பையன் கொடுத்தா வாங்குவாங்களோ மாட்டாங்களோன்னு எனக்குள்ள ஒரு தயக்கம். அதனால தான் யார் கண்ணுக்கும் படாமல் வில்வ இலையை மட்டும் ஓரமாக வச்சுட்டு நான் ஓடி போயிட்டேன்னு மகா பெரியவர்கிட்ட சொல்கிறான். கந்தல் துணி கட்டிண்டு நிற்கிற அந்த பையனை மகா பெரியவா பார்க்குறார். மனசுக்குள்ள அளவுக்கு அதிகமான கருணை அப்படியே பொங்கி வழிஞ்சுது.
புரந்தரா, உனக்கு ஏதாவது தேவை ஆசை இருந்தால் சொல்லு, மடத்துலேருந்து நான் செய்ய சொல்கிறேன்னு சொல்கிறார். அப்போ அந்த பையன், எங்கள் அப்பா எதுக்கும் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருங்க, ஆனால் எனக்கு இப்போ 2 ஆசை இருக்குது. ஒன்று நான் இப்போ சொல்கிறேன், இன்னொன்று நீங்கள் இந்த ஊர்லேருந்து கிளம்ப போகிற அன்னைக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு கண்களில் கண்ணீரோடு சொல்கிறான் அவன். சிரிப்போடு கேட்டுண்ட மகா பெரியவா, சரி உன்னோட முதல் ஆசை என்னன்னு சொல்லுன்னு கேட்குறார். அதுக்கு அவன் சொல்கிறான், எங்கள் அப்பா புரந்தரதாசர் தியாகராஜர் பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கார். நீங்கள் இந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் நான் பாடி காட்டணும், நீங்கள் அதை கேட்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறான். மகா பெரியவருக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுத்து. அப்படியே ஆகட்டும்னு சொன்னார். தம்பி, நீ பாடு, நான் கேட்குறேன். சந்திரமௌலீஸ்வரரோட கிருபை உனக்கு எப்பவும் உண்டு, க்ஷேமமாக இருப்பேன்னு சந்தோஷமாக சொல்கிறார். அன்னிலேருந்து மகா பெரியவர் ஊரில் இருந்த வரைக்கும் தினமும் வில்வதளத்தை பறிச்சுன்னு வந்து கொடுப்பான். அதே மாதிரி தினமும் மகா பெரியவர் பூஜை பண்ணும்போதெல்லாம் அந்த சிறுவனும் கூடவே இருந்து இனிமையான குரலில் பாட்டு பாடுவான். இப்படி 21 நாளும் ஓடிடுத்து. 21வது நாள் மகா பெரியவர் ஊரை விட்டு கிளம்ப போகிறார். எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுத்துட்டு பெரியவரோட கண்கள் புரந்தரன் எங்கே இருக்கான்னு தேடுறது. புரந்தரன் கண்ணீரோட ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்கான். அவனை கை காட்டி பக்கத்தில் கூப்பிடுறார். புரந்தரா, உன்னோட ரெண்டாவது ஆசையை நான் கிளம்பரிச்சே சொல்கிறேன்னு சொன்னியே, அது என்ன சொல்லு அப்படின்னு கேட்குறார். அப்போ அந்த சிறுவன் சொல்கிறான், சாமி, மாடு மேய்க்கிறப்போ நானும் எங்கள் அப்பாவும் பேசிக்குவோம். அப்பா சொல்லுவார், இந்த பாரு புரந்தரா, நாம் சாமிக்கிட்ட ஒரே ஒரு ஆசை தான் கேட்கணும், செத்துட்டோன்னா நமக்கு மோட்சம் கொடுக்கணும், அது மட்டும்தான் நாம் சாமிக்கிட்ட கேட்கணும்னு சொன்னார். அதனால் நான் உங்ககிட்ட அதை கேட்க போகிறேன் சாமி, எனக்கு மோட்சம் கிடைக்கணும், ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு காலில் விழுந்தான். மகா பெரியவர் அப்படியே அதிர்ந்து போனார். சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே திகைப்பு. மகா பெரியவர் வாஞ்சையோடு அவன் தலையை வருடி கொடுத்தார். புரந்தரா, உரிய காலத்தில் உனக்கு மோட்சம் கிடைக்க நான் சந்திரமௌலீஸ்வரரை வேண்டிக்கிறேன், நீ சந்தோஷமாக போயிட்டு வான்னு தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சார். தான் போகும்போது ஜமீன்தாரை கூப்பிட்டு, இந்த புரந்தர கேசவன் சம்பந்தமா எல்லா விஷயங்களையும் மடத்துக்கு அடிக்கடி தெரியப்படுத்துங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனார். இப்படியே பல வருஷங்கள் ஓடிடுத்து. ஒரு நாள் மத்தியான நேரம் மகா பெரியவர் காஞ்சிபுரத்தில் தியானம் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு தியானத்திலிருந்து எழுந்து காமாட்சி அம்மன் கோவில் புஷ்கரணிக்கு போய் ஸ்நானம் பண்ணிட்டு திரும்பி வந்து உட்கார்ந்தார். வழக்கமாக இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். எல்லாருமே என்ன பண்ணுறார் பெரியவர் புரியலையேன்னு ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்கா.
அது அதோடு நிற்கலை, திரும்பியும் 1 மணி நேரம் கழித்து வேகமாக எழுந்து போய் மறுபடியும் ஸ்நானம் பண்ணிட்டு திரும்பவும் வந்து தியானத்தில் உட்கார்றார். திரும்பியும் 1 மணி நேரம் கழித்து ஸ்நானம் பண்ணிட்டு வந்து மறுபடியும் தியானத்தில் உட்கார்றார். இப்படியே 6 தடவை பண்ணினார். மத்தியானம் ஆரம்பித்த இந்த விஷயம் ராத்திரி ஆனதுக்கு அப்புறம்தான் அவர் நிறுத்தினார். இரவு 7 மணிக்கு வேகமாக ஒருத்தர் தந்தி எடுத்துட்டு ஓடி வரார். கரூர்லேருந்து தந்தி வந்திருக்கு பெரியவா, யாரோ புரந்தர கேசவன் சீரியஸாக இருக்காருன்னு தந்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போது மகா பெரியவர், புரந்தர கேசவன் இப்போ இல்லை, காசு வேணும் பணம் வேணும்னு கேட்குற இந்த உலகத்தில் எனக்கு மோட்சம் வேணும்னு அவன் ஒத்தந்தான் என்கிட்ட கேட்டான். அவனுக்கு 6 பிறவி பாக்கி இருந்தது, அவனுக்கு மோட்சம் கொடுத்துடுன்னு சந்திரமௌலீஸ்வரர் கிட்ட பிரார்த்தனை பண்ணி 6 முறை சங்கல்ப ஸ்நானம் பண்ணினேன். அந்த நல்ல ஆத்மாவுக்கு என்னோட கடமையை செஞ்சுட்டேன்னு பெரியவா சொன்னார். மோட்சம் கொடுக்குற அளவுக்கு மகான்களுக்கு தகுதி இருக்கு. அதுக்கான தகுதியை நாம தான் வளர்த்துக்கணும். மகா பெரியவர் கருணையே வடிவான தெய்வம். தன்னை நம்பிய யாரையும் அவர் ஒருபோதும் கைவிட்டதில்லை. அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர.